அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பாலஸ்தீன மீட்பு போரின் முக்கியமான நகர்வுகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பார்க்கவும். அதன் பிறகு இந்த வீடியோ இந்த சேனலில் நாம் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இடம்பெற செய்கிறோம். இப்பொழுது இஸ்ரேலுடைய பொருளாதாரம் பெரிய அளவில் வீழ்ந்திருக்கிறது என்பதை இஸ்ரேலிய ஊடகங்கள் ஒத்துக்கொள்கின்றன. இந்த நேரத்தில் நீ ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலம் இஸ்ரேலை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் இஸ்ரேலுடைய அழிவு முன்கூறப்பட்ட ஒரு அழிவு போல ஆகிவிடும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஸ்பெயினு, பிரான்ஸு, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற பல நாடுகள், அயர்லாண்டு, மால்டா போன்ற நாடுகள் பாலஸ்தீன ஒரு தனி நாடாக அங்கீகரித்து அதுக்கு ஃபுல் யுனைடெட் நேஷன்ஸ் மெம்பர்ஷிப்பு கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த பாலஸ்தீன் முழுமையான பாலஸ்தீன் தனி ஆளுமை பெற்ற பாலஸ்தீனை நோக்கி ஒரு பெரிய நகர்வு, ஆனால் பயங்கரமான இழப்புகளை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் அமெரிக்காவினுடைய அதை அது கஷ்டப்பட்டு உருவாக்கிய இஸ்ரேலை எப்படியாவது தக்க வைக்க வேண்டும் என்பதற்கு இதுவரைக்கும் இந்த அளவு முனாஃபிக்தனமாக தான் இருக்கும். எனவே நமக்கு இந்தியாவில் உள்ள பல ஆய்வு கழகங்கள் ட்ரம்ப் வந்து ஒரு டிபெண்டபிள் அலை கிடையாது, ஒரு ஒரு நம்ம நம்ப தகுந்த ஒரு நண்பர் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க ட்ரம்ப்பை. அதே போல தான் பாலஸ்தீன மக்களும் ஃபீல் பண்ணுறாங்க. அதே போல தான் உலகத்தில் உள்ள எல்லோரும் சொல்லுகிறார்கள். அதே போலத்தான் சொல்வது மட்டுமல்ல, பிரான்ஸில், யுனைடெட் கிங்டமில் இப்படி உள்ள இந்த குளோபல் லாயர்ஸ் ஃபோரம் வந்து இந்த இனப்படு கூட்டுப்படுகொலைகளுக்கு அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். பல வழக்குகளை தொடுத்திருக்கிறார்கள். இதனால் அமெரிக்காவினுடைய நம்பகத்தன்மை பெரிய அளவில் இன்னும் வீழ்ந்திருக்கிறது. மூடிஸ் சர்வே சொன்னோம், அதை விட கேவலமாக இப்பொழுது அமெரிக்காவினுடைய நம்பகத்தன்மை விழுந்திருக்கிறது. அதே போல இஸ்ரேலிய மீடியாக்கள் பொய்யைத்தான் சொல்லுகின்றன என்று இஸ்ரேலிய மீடியாக்கள் பக்கத்தில் யாருமே போவதில்லை. ஆனால் யோ யோகி அகர்நாத், மாரியு ஹரஸ் போன்ற பத்திரிகைகள், வாலாங்கிற வெப்சைட்டு இதெல்லாம் உண்மைகளை அடிக்கடி கொண்டு வந்து சேர்ப்பதால் அங்கிருந்து செய்திகளை எடுத்து நமக்கு எல்லோரும் தருகிறார்கள். ஆக ஒரு முழு அளவில் ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு யுத்தத்தை போராளிகள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதில் ஹிஸ்புல்லா ஒரு கட்டத்தில் நல்லா தாக்கிச்சு, இப்போவும் லெபனானை தாக்கிட்டு இருக்கான். ஹிஸ்புல்லா வெறும் வாய் சவுடால் விடுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியவில்லை.
ஈரானுடைய போக்கு மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது என்று பல பன்னோக்கு இராணுவ நோக்கர்கள் கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால், நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தையே ட்ரம்போடு பேசுவது போல காட்டிக்கொண்டு இருக்கிறீர்கள், இங்கே காசாவில் பிணங்கள் விழுந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் ஹூத்தீஸை பேக் பண்ணதை தவிர வேற எதுவும் நீங்கள் செய்கிறதாட்டு யாரும் பதில் சொல்ல முடியல. ஆனால் ஹூத்தீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை இவர்கள் உதவி செய்ய தேவையில்லை, நாங்கள் நாங்கள் கண்டுபிடிக்கிற புது மிசிலாக இருக்கட்டும், எங்களுக்கு ஆகக்கூடிய இழப்புகளாகட்டும், நாங்களே சந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இஸ்ரேல் நேரடியாக யமனை தாக்கி இருக்கிறது. அதை அவர்கள் ஒரு பொருட்டாக கருதாமல் இன்னும் அதிகமான தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆக அமெரிக்காவினுடைய அவமானம் மிக பெரிதாக இருக்கிறது. அது வீழ்ந்திருக்கிறது கிரெடிபிலிட்டியில். அது இப்பொழுது அதுதான் இந்த ஜெனோசைடுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று உலகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் வழக்குகளை தொடுக்க தொடங்கிவிட்டார்கள். ஆக அமெரிக்காவும் வீழ்கிறது, அதனால் தூக்கி பிடிக்க வேண்டும் என இந்த இஸ்ரேலும் சேர்ந்தே விழுகிறது. இரண்டு இஸ்லாமிய போராளிகளின் குழுக்களின் கைகளில் the axis of Islamic resistance வெல்லும். இணைந்திருந்த இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.